இங்க நான் பயத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அங்க விளையாடிக்கிட்டு இருக்க.
இப்போ என்ன, நாளைக்கு உங்கள் அப்பா கிட்ட வந்து நான் பேசணும், அவ்வளோதானே?
அவ்வளோதானாவா? எங்க அப்பாவை கன்வின்ஸ் பண்றது அவ்வளோ ஈஸி இல்ல.
பயப்படாதிரி, நாளைக்கு உங்கள் அப்பாவை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறங்கிறத மட்டும் பாரு.
அதான் என் பயமே. நீ என்னையே இம்ப்ரெஸ் பண்ணதில்ல, இதுல வேற என் அப்பாவை எப்படி இம்ப்ரெஸ் பண்ண போற?
நீ பிறந்ததுலேருந்தே இப்படி தானா?
எப்படி?
கோவப்படும் போது லைட்டாக க்யூட்டா?
லூசுடா நீ.
சரிடி, உனக்கு அவுரங்கசீப் தெரியுமா?
தெரியாது.
நாளைக்கு தெரியும் உங்கள் அப்பாவை எப்படி மிரட்டி விட்றேன்னு பாரு.
இன்டர்வியூல பாஸ் ஆயிடுவல்ல?
இன்டர்வியூவா?
All the best. பேசு.
ஹாய் அங்கிள், ஐ மாரி. நான் ட்வினாட்ல. யோ, கண்ணு எங்கேயா வச்சிருக்க? பார்த்து வர மாட்டேன்.
சாரிப்பா.
அறிவில்ல?
தம்பி கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க.
மரியாதை கொடுக்கணுமா? ஏன் உன் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி தரப்போறியா?
சொல்லுங்கள், ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க.
என் பேர் ஹரி அங்கிள். நான்
டாய்லெட்டில்
ட்வின்னாட்டில் ஒர்க் பண்ணுறேன்.
சாரிப்பா, அவர் கொஞ்சம் ஷை டைப்.
<laughs> தெரியுமே.
அது மட்டும் இல்லப்பா.
நான் பேசிக்கிறேன் அங்கிள். நான் ட்வினாட்டில் டெவலப்பராக ஒர்க் பண்ணுறேன். Monthly 25,000 salary.
Actually love மேரேஜில் எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. I believe in love marriages.
Thank you uncle.
Love marriage தான் பிலீவ் பண்ணுறேன்னு சொன்னேன், உங்களை இல்லை. யூஸ்வலாக எல்லா அப்பாவும் கேட்குற கேள்வி தான், உனக்கு எதுக்குமா
எதை?
இந்த பையனை பிடிச்சது?
அப்பா.
சரி, உங்களுக்கு ஏன் என் பொண்ணை பிடிச்சது?
ஸ்ருதி ரொம்ப நல்ல பொண்ணு அங்கிள். பயங்கர கேரிங்.
ம்
அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அழகு. அப்படியே உங்கள் ஒய்ஃப் மாதிரி.
<laughs> என் ஃப்ரெண்டோட பையன் கார்த்திக், சேம் குவாலிட்டிஸ் தான். மந்த்லி 2 lakhs சம்பாதிக்கிற அந்த கார்த்திகை விட்டு கேவலம் 25,000 சம்பாதிக்கிற இந்த ஹரிக்கு ஏன் நான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தரணும்? என் பொண்ணு ஆசைப்படுறதெல்லாம் உங்களால் வாங்கி தர முடியும்னு டு you think?
முடியாதுதான் அங்கிள். ஆனால் அவள் ஆசைப்படுற எல்லாத்தையும் ஒரு நாள் என்னால் வாங்கி தர முடியும்னு நான் நம்புகிறேன்.
உங்கள் நம்பிக்கையை தூக்கி குப்பையில் தான் போடணும்.
அவள் நம்புனா அங்கிள். நான் வேலைக்கே போகாத போது வெறும் 10,000 சம்பாதிக்கும் போது நம்புனா, இப்போது 25K. Correct தான் அங்கிள். உங்கள் ஃப்ரெண்டோட பையன் அவள் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் வாங்கி தருவான். ஆனால் அவள் சந்தோஷமாக இருக்க மாட்டான் அங்கிள். நான் எதுவுமே வாங்கி தரலனாலும் அவள் சந்தோஷமாக இருப்பாள்
நாளைக்கு உங்கள் பேரண்ட்ஸ் என்னை வந்து மீட் பண்ண சொல்லுங்கள்.
அங்கிள்.
உங்களை ரிஜெக்ட் பண்ணலாம் தான் என்னை வந்து மீட் பண்ண சொன்னேன். ஆனால் என் பொண்ணு உங்களை பார்க்குற விதத்திலே தெரியுது அவள் உங்களை எவ்வளோ நம்புறான்னு. 25,000 ரூபாய் ஃபேமிலியை ரன் பண்ணிட முடியும்ல?
பண்ணிடலாம்ப்பா, பண்ணிடலாம்.
அந்த நம்பிக்கையை காப்பாற்றுங்க.